Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் தான் பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்கறி, அதாவது Pithukam Paruppu, மொச்சப்பருப்பு வந்து பிதுக்கி வச்சுருக்கேன். அது குருமா தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு அரை மூடி தேங்காய் ஒரு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தாங்க இந்த குழம்புக்கு எடுத்திருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கடலெண்ணெய் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருங்க. எண்ணெய் சூடேறி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் நம்ம உரிச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அப்படியே சேர்த்திக்கோங்க. நான் வந்து கட் பண்ணல, ஒன்று ரெண்டாக மிக்சியில் குறை குறைப்பாக அரைக்கக்கூட இல்லை, அப்படியே தான் நான் முழுசாக தான் இன்றைக்கி சேர்த்த போகிறேன். ஒரு கப்பு வெங்காயம் எடுத்து அரை உரிச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கோங்க. நான் வந்து இந்த குருமாவுக்கு தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மசாலா சேர்த்திக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். எங்களுக்கு இது போதுமான அளவாக இருக்கும். இது வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பெரிய சைஸில் நான் மூணு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வரணும். இப்போ நான் கழுவி வச்சுருக்கேன் ஆட்டுக்கறி ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி தாங்க எடுத்து வச்சுருந்தேன். அந்த அதை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். இந்த பச்சை பருப்பு, இந்த ப பருப்பு இப்பயே போட்டுறக்கூடாது. ஆட்டுக்கறி ஃபஸ்ட்டு வேகணும். அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டுக்கறி வேக வைக்கணும்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு வதக்கிட்டுருக்கேன்.
இப்போ தேங்காய் தக்காளி அரைச்சதுனால அதிலே மிக்சியிலேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருந்தேன். அது ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இருந்தது, அதை நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த மட்டன் வேகணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் போதுன்னா பார்த்துக்கோங்க. எனக்கு இது போதுமான அளவாக இருக்குது. ஏன்னா நம்ம இன்னும் தேங்காய் மா இதெல்லாம் சேர்த்தவே இல்லை, உருளைக்கிழங்கெல்லாம். அதனால் இப்போ ஒரு மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்டு விசில் போட்டு விசில் வந்து ஒரு மூணு விசில் வரட்டுங்க. ஏன்னா மட்டன் வேகணும், அதனால் மூணு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். வாங்க, இப்போ மூணு விசில் போயிடுச்சு. நல்லா ஏரெல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே வெந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறேன். நல்லா க மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துட்டு இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கணுங்க. நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த Pithukam Paruppu நல்லா தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கனால அதை அப்படியே தண்ணியில் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. ஏன் இப்போ சேர்த்துறேன் அப்படின்னா நம்ம குழஞ்சி போகாமல் இருக்கும், அதுக்காக தான். மட்டனோட இதெல்லாம் சேர்த்திட்டா ஏற்கனவே மூணு விசில் விடும்போது குழஞ்சி போயிடும். இப்போ இதில் தேங்காய் அரைச்சி அந்த பே கிண்ணத்துலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க தண்ணி. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா நீங்கள் தண்ணியாக சேர்த்திக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி, கொஞ்சம் திக்னஸாக வேணுன்றதுனால ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ உங்களுக்கு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. எனக்கு ஏற்கனவே போட்ட அளவு உப்பு காரம்லாம் போதும். கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் சேர்த்திக்கோங்க. அதாவது மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு வச்சுட்டேன். ஒரு விசில் வரட்டுங்க, வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குருமா ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. பாருங்கள், உங்களுக்கு அந்த பருப்பு Pithukam Paruppu வந்து நல்லா குழையாமல் நல்லா முழுசு முழுசாக நல்லா வந்திருக்கு. வெந்து இருக்குது. அதே சமயம் ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை கடைசியாக தூவிட்டு பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். மதியம் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.